கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் ஆறாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. துதியின் மகிமை. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, துதிக்க துதிக்க கடவுளுடைய வல்லமையும் அருளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். இறை உறவில் நாம் வளர்கின்றோம். துதிக்கின்ற பொழுது சாத்தான் நம்மை விட்டு விரட்டி அடிக்கப்படுகின்றது. துதி என்பது என்ன? புகழ், தோத்திரம், போற்றுதல், ஆராதனை, மகிமைப்படுத்துதல், உயர்த்துதல் என்று பல்வேறு பொருள்களிலே இது அமைந்திருக்கிறது. இது ஒரு அக உணர்வின் வெளிப்பாடு. ஆண்டவரை குறித்து நம் உள்ளத்திலே எழும் இன்ப உணர்வினை வாயின் வார்த்தைகளால் வெளிப்படுத்துகின்ற செயல்வே துதி என்று சொல்லப்படுகின்றது. நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் நாம் அரசியல் தலைவர்களையோ பிரபலங்களையோ வாழ்க வாழ்க என்று வாழ்த்துவதும் ஒரு வகையான துதிதான். இது முகஸ்துதியாக அமைந்திருக்கும். அவர்களுக்கு முன்னால் அவர்களை புகழ்வதை போல புகழ்வது, அதற்கு பின்னால் அவர்களை தூற்றுவது. ஆனால் ஆண்டவருடைய பிரசன்ன துதி என்பது நம்மை முழுவதுமாக ஒருமுகப்படுத்தி நம் உணர்ச்சிகளை உணர்வுகளை ஒன்றுபடுத்தி ஆண்டவர் கரங்களை நம்மை முழுவதுமாக கொட்டி இறைவன் செய்த நன்மைகள் நினைத்து பார்த்து இறைவனை போற்றுவது, இறைவனை ஆராதிப்பது, இறைவனை துதிப்பது. யாரெல்லாம் இறைவனை துதிப்பது? எப்படி இறைவனை துதிப்பது? எங்கே இறைவனை துதிப்பது? எதை கொண்டு இறைவனை துதிப்பது? திருப்பாடல் நூற்றி ஐம்பது எடுத்து படித்து பாருங்கள். இவை அனைத்து கேள்விகளுக்கு விடை கொடுக்கப்படுகிறது. மக்களினங்கள் எல்லாம் ஆண்டவரை துதிக்கட்டும், படைப்புக்கள் எல்லாம் ஆண்டவரை போற்றட்டும் என்று சொல்லப்படுகின்றது. எங்கே? தூயகத்திலே ஆண்டவரை போற்றுங்கள். இறைவனுடைய பிரசன்னத்தில் ஆலயத்திலே ஆண்டவரை போற்றுங்கள். வல்லமை மிகு வான் விரிப்பில் ஆண்டவரை போற்றுங்கள். படைப்பிலே இயற்கையிலே ஆண்டவரை துதியுங்கள் என்று சொல்லுகின்றது. எதற்காக? அவர் செய்த வல்ல செயலை நினைத்து பார்த்த ஆண்டவரை துதியுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. எல்லையில்லாத அவரை மாண்பினை, அவருடைய அன்பினை நினைத்து ஆண்டவரை துதியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. எப்படி துதிப்பது? எக்காளம் முழங்கி, வீணையின் யாழிசைத்து, மத்தளம் கொட்டி, யாழை மீட்டு குழலினை ஊதி ஆண்டவரை போற்றுங்கள் புகழுங்கள் என்று சொல்லப்படு. இசை கருவிகளோடு கைத்தாளத்தோடு ஆண்டவரை புகழுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இறைவனை துதிக்கின்ற பொழுது நாம் உள்ளத்திலும் வாழ்விலும் இறைவன் அருள் பொங்கி எழ ஆரம்பிக்கின்றது. ஏன் கடவுளை நாம் துதிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது எசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றிலே, எனக்கென்று நான் உருவாக்கிய இந்த மக்கள் என்னை புகழ்ந்து போற்றுவார்களாக, நாம் படைக்கப்பட்டதே கடவுளை புகழ்வதற்காகத்தான், கடவுளை மகிமைப்படுத்தத்தான், கடவுளை ஆராதிக்கத்தான். ஏனென்றால் எசாயா ஆறிலே படிப்பதை போல நம்முடைய கடவுள் துதியின் மத்தியிலே வாழ்கின்ற கடவுள். இடைவிடாமல் பரிசுத்தர் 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 என்று சொல்லி விண்தூதர்களும் அதிதூதர்களும் செராஃபின்களும் அனைவரும் துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார். துதியின் மத்தியிலே வாசம் செய்கின்ற கடவுளாக இருக்கின்றார். அந்த கடவுளை விண் விண் தூதர்களின் படைகளோடு இணைந்து நாமும் ஆண்டவரை துதிப்போம். எனவேதான் ஒவ்வொரு கல்வாரி வழியிலே நாம் பங்கெடுக்கின்ற பொழுது ஏதோ இந்த கல்வாரி வழியிலே பங்கெடுக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, குருவோடு இணைந்து அல்ல, மாறாக நம்மை சூழ்ந்து பல்லாயிரக்கணக்கான விண்தூதர்கள் இணைந்து அந்த கல்வாரி வழியிலே நம்மோடு இறைவனை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த துதியின் மத்தியிலே நாம் ஆண்டவரை தரிசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை திருச்சபை நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆகவே இப்படி நாம் துதிப்பதினாலே கடவுளுக்கு எந்த ஒரு மகிமையும் கிடைத்துவிடப் போவதில்லை. நாம் துதிக்காமல் இருப்பதினாலே அவர் பெயர் குறைவுபட்டு போவதும் இல்லை. ஆனால் துதியின் மத்தியில் வாசம் செய்ய ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கின்றது, நம்முடைய பொறுப்பாக இருக்கின்றது. நாம் ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கின்றது என்ற என்ற உணர்வு நமக்கு வருகின்றது. தீமைகள் அனைத்திலும் இருந்து, சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை காக்கின்றது. அதை நம்மை அணுக முடியாது. மூன்றாவதாக நாம் துதிக்கின்ற பொழுது இறைவன் மீது நாம் கொண்டுள்ள நம்பிக்கை வளர ஆரம்பிக்கின்றது. நாம் துதிக்கின்ற பொழுது கட்டுகள் உடைந்து போகின்றன. நாம் துதிக்கின்ற பொழுது வியாதிகளும் வருத்தங்களும் நம்மை விட்டு நீங்கி போகின்றன. நாம் ஆண்டவரை துதிக்கின்ற பொழுது நம்மோடு இருக்கின்ற மனிதர்கள் இறைவனுடைய வல்லமையும் அருளையும் பெற்றுக்கொள்கின்றார்கள். இத்தகைய ஒரு நிகழ்வை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. பிலிப்பு நகரிலே நற்செய்தி பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற பவுலும் சீலாவும் அங்கே இருக்கின்ற தலைவர்களினாலே வஞ்சகமாக வதைக்கப்பட்டு துன்புறுத்தப்பட்டு கசையடி ஏற்றுக்கொண்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். கால்கள் பிணைக்கப்பட்ட நிலையிலே அவர்கள் கழுமரத்திலே கட்டி வைத்திருக்கின்ற பொழுது பவுலும் சீலாவும் தன்னை மறந்து கடவுளை துதிக்க ஆரம்பிக்கின்றார்கள். தன் துன்பத்தின் மத்தியிலே, தன் வேதனையின் மத்தியிலே, தன் வலியின் மத்தியிலே அவர்கள் துதிக்க ஆரம்பிக்கிறார்கள். இவர்கள் துதிக்க துதிப்பதை அந்த சிறையில் இருந்த அத்தனை கைதிகளும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நடப்பதை பாருங்கள். இவர்கள் துதிக்க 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 காலின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகின்றன, கதவுகள் அனைத்தும் திறக்கப்படுகின்றன. ஆம் அன்பு சகோதரமே, இந்த துதி அவர்களுக்கு மட்டும் விடுதலை கொடுக்கவில்லை, இந்த துதியை கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கும் அந்த விடுதலை பெற்றுக் கொடுத்து. இதுதான் ஆண்டவருடைய மகிமை. நாம் ஒன்றாக கூடி துதிக்கின்ற பொழுது நம்மை மட்டுமல்ல, நம்மை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்களும் நம்முடைய விசுவாசத்தின் வழியாக, நம்முடைய இறை போற்றுதலின் வழியாக விடுதலை பெற்றுக்கொள்வார்கள்.
நாம் துதிக்கின்ற பொழுது அந்த இடம் முழுவதுமாக இறை பிரசன்னம் சூழ்ந்ததாக இருக்கும். இறைவன் தருகின்ற விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். பவுலும் சீலாவும் துதித்தார்கள், எல்லாருடைய கட்டுகளும் உடைந்து போயின. இந்த இடத்துல அவர்கள் துதித்தது, இறைவனை மையப்படுத்தி துதித்தது தன்னுடைய கட்டுகள் விலக வேண்டும் என்பதற்காக அல்ல. மாறாக அந்த இடத்துல அவர்கள் துதித்ததை கடவுள் பயன்படுத்துகிறார். எப்படி? அங்கே அவரோடு சிறையில் அத்தனை கைதிகளும் இயேசுவை அறிந்து கொள்ள, இயேசுவின் மகத்துவத்தை கண்டுகொள்ள, இயேசுவை துதித்தால் நம் வாழ்வில் அற்புதம் நடக்கும் என்கின்ற ஒரு உண்மையை சொல்லிக் கொடுக்க. இரண்டாவதாக இவர்கள் துதிக்கின்ற பொழுது கட்டுகள் உடைந்து உடைக்கப்படுகிறது. இவர்கள் தனக்காக துதித்திருந்தால் அவர்கள் சிறை கதவு திறந்து ஓடிப்போய் தப்பித்திருக்கலாம். அவர்கள் போகவில்லை. காரணம், அவர்கள் துதித்தது அந்த சிறை காவலனும் அவருடைய குடும்பமும் மீட்பை விற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இவர்களை வதைத்த அதே சிறை காவலன் இவருடைய புண்களை துடைக்கின்றான், இயேசுவை அறிந்து கொள்ளுகின்றான், திருமுழுக்கு பெறுகின்றான். அந்த குடும்பம் மீட்பை பெற்றுக்கொள்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, ஒரு சில நேரங்களில் நம்முடைய துதி நமக்கு மட்டும் பயன்படுவதாக இருக்காது. நாம் துதிக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு உள்ளத்தை, ஏதாவது ஒரு குடும்பத்தை, ஏதாவது ஒரு மனிதரை கடவுள் தொட, தன்வயப்படுத்த, அவர்களுக்கு மீட்பை கொடுக்க இறைவன் திருவுளம் கொண்டிருப்பார். ஆகவே சுயநலம் மறந்து ஆண்டவரை மையப்படுத்தி இறைவனை போற்ற போற்ற, இயேசுவின் நாமத்தை உச்சரித்து ஆண்டவரை துதிக்க துதிக்க இறை வல்லமை நம்மிலே கடந்து வரும். கட்டுகள் உடைந்து போகும், சாப தலைகள் உடைந்து போகும். எத்தனை உதாரணங்கள் விவிலியத்திலே நாம் பார்க்கலாம் அல்லவா? ரெண்டு குறிப்பேடு புத்தகத்திலே இருபது இருபத்தி ரெண்டு இருக்கின்ற வசனங்களிலே இஸ்ரேல் மக்களை எதிரி படைகள் அம்மோனிகள் சூழ்ந்திருக்கின்ற பொழுது அவர்கள் செய்தது என்ன? இசைக்கருவிகள் மீட்டி கடவுளை துதித்து போற்ற ஆரம்பித்தார்கள். இவர்கள் துதிக்கின்ற பொழுது எதிரிகள் அவர்களுக்குள்ளேயே ஒருவர் ஒருவர் சண்டையிட்டு சிதறி ஓடிப்போனார்கள் என்று சொல்லப்படுகின்றது. தானியேல் புத்தகத்தில் ஆறாம் அதிகாரத்தில் படிக்கின்றோம் அல்லவா? தானியேல் இஸ்ரேல் மக்களை அனைவரையும் துதிக்கச் சொல்லுகின்றார். அவர் துதிக்கின்ற பொழுது எரிக்கோ மதில் சுக்குநூறாக எழுந்து விழுந்தது என்று சொல்லப்படுகின்றது. தானியேல் இணைத்திருமுகத்திலே மூன்று இளைஞர்கள் சாத்ராக், மேசாக், அபேத்நேகோ தீச்சுள் போட்ட பொழுது அவர் என்ன செய்தார்கள்? இறைவனை துதித்தார்கள். அனைத்து படைப்புகள் என்று ஆண்டவரை துதித்தார்கள். என்ன ஆயிற்று? தீச்சூளை அவர்களை சுட்டெரிக்கவில்லை. மாறாக விண் தூதர் அவர்களுக்கு துணையாக இருந்தார். தீயை சூழ்ந்திருந்து அவர்களை பாதுகாத்தார். இதுதான் நாம் துதிக்கின்ற பொழுது நடக்கும். நம் குடும்பத்தில் நாம் துதித்து அனைவரும் ஒன்றாக துதிக்கின்ற பொழுது நம்மை சூழ்ந்து தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தாலும் நம் குடும்பம் காப்பாற்றப்படும். நமக்கு முன்னால் எரிக்கோ மதில் மேல் எவ்வளவு தடைகள் வந்தாலும் தகர்த்தெறியப்படும். நம்மை சூழ்ந்து எத்துணை மனிதர்கள், எத்தை வலிமையுள்ள மனிதர்கள் நம்மை சூழ்ந்து வந்தாலும், இணைச்சட்ட நூலை படிப்பதை போல் உம்மை நோக்கி ஒரு வழியாய் வருபவர்கள் ஏழு வழியாய் திரும்பி போவார் என்ற வார்த்தை கேட்டார் போல் கடவுள் சிதறடிப்பார். கடவுள் நம் சார்பாக இருப்பார். ஆகவே அன்பு சகோதரமே, ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரை துதிப்போம். இன்பத்திலும் துன்பத்திலும் காலையிலும் மாலையிலும் ஆண்டவரை துதிப்போம். எவ்வேளையிலும் ஆண்டவரை துதிப்போம். இறை வல்லமையை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா?
துதியின் மத்தியில் வாசம் செய்யுங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி ஐயா. என்னா என்னாலும் உம்மை துதிக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்துடுவீராக. இடைவிடாமல் போற்றுகின்ற உம்மை ஆராதிக்கின்ற மகிமையான கிருபை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துடுவீராக. அதன் வழியாக எங்கள் உடலிலும் உள்ளத்திலும் வாழ்விருக்கின்ற எல்லா விதமான தடைகள், சோர்வுகள், அழுக்குகள், எல்லா விதமான நிலைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வோமாக. எனக்கு எதிராக இருக்கின்ற எல்லா மனித சக்திகளையும் துதியின் வழியாக நாங்கள் துரத்தி அடித்து வெற்றி பெற்றுக்கொள்வோமாக. எங்களை தேடி வருகின்ற துன்பங்கள் அனைத்தையும் உம் துதியின் வழியாக நாங்கள் வென்றெடுத்து உம்மிலே நிலைத்திருப்போமாக. அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அற்புதமான பிரசன்னத்திலே ஒப்புக் கொடுக்கின்றேன். துதிக்கின்ற மக்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நேரத்தில் இயேசுவே என்று சொல்லி உம்முடைய திருநாமத்தை சொல்லி கூப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற, ஏசப்பா என்று சொல்லி அழைக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளிலும் உம்முடைய வல்லமை நிறைவாய் கடந்து போவதாக. அவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கின்ற துன்பங்கள் அனைத்திலும் இருந்து அவர்கள் விடுதலை பெறுவதற்கு நோய்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து, மனக்கலக்கங்களிலிருந்து, அச்சங்களிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, பயங்களிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்கிற ஆற்றலை பெற்று தந்திடுவீராக. அன்பின் ஆண்டவரே, இத்தகைய மக்கள் வாழ்கின்ற இடத்தை உங்களுடைய இரத்த வளையத்திற்குள் வைத்து பாதுகாத்தருள்வீராக. ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வதும் ஏனோ, உங்க உசுர கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ. என் உசுருக்குள்ள கலந்து நீங்க உயிர் வாழ்வதும் ஏனோ, உங்க உசுர கொடுத்து பாவி எனக்கு உயிர் தந்ததும் ஏனோ. கண்ணுக்குள்ள பொத்தி வச்சு காத்து வந்தது ஏனோ, கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்தது ஏனோ. என் கால்கள் ரெண்டும் இடறிடாமல் சுமந்து வந்ததும் ஏனோ. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும்.